Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Purvika.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? இந்த மாதம் தான் நீங்க நின்று நிதானித்து என்ன பண்ண போறீங்க? லைஃப் என்ஜாய் பண்ண போறீங்க. காரணம், ஒன்று எட்டுக்குடையவன் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறான். சுக்கராச்சாரியாரும் ஒரு ஆச்சாரியார் தான், அவரும் வந்து ஒரு குரு தான், அசுர குரு, இவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது சும்மா இருந்தா கூட வேலை வருங்க. அப்போ பத்தாம் இடத்துல பத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா புதன் இருந்தார். அவர் வக்கரம் பெற்று ஒன்பதுக்கு போறார். அல்லது சிவபெருமான் முன்னாடி சூரியனும் சந்திரனும் எழுந்தருளி இருப்பாங்க. அப்படி சூரியன் இந்த பக்கம், சந்திரன் இந்த பக்கம், சிவ சிவனுக்கு முன்னாடி அங்க போய் அங்க இருக்கிற சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்துடுறார். அப்போ பத்துல யார் இருக்கா? சூரிய பகவான் இருக்கார். இது ஒண்ணுதான் பிரச்சனை.
கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவர் ஆடினால் அவரோடு சேர்ந்த ஆடக்கூடிய அளவிற்கு ஆட்டத்தை தூண்டுகின்ற ஒரு பெரிய ஆட்ட நாயகனுக்கு விருது வழங்குவதிலே பெருமை அடைகிறேன்.
உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ஜூலை மாதம் வந்தா, ஜூலை மாதம் வந்தால் ஜோடி சேரும் மனசு. உங்களுக்கு எல்லா நாளும் ஜோடி சேருங்க. ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒன்று எட்டுக்குடையவன் சுக்கிரன். மாலை நேரம் வந்தால் பாட்டு பாடும், பாடுவீங்க பாடுவீங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு எட்டு கொஸ்டின். குருஜி நான் பாடலை, நீங்க தான் பாடிட்டு இருக்கீங்க சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, துலாம் ராசிக்காரர்கள் ஒரு வருஷமா பாட்டே மறந்துட்டாங்க. ஒரு அழகா ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், கடைசியாக நீங்கள் பாடிக்கொண்டே குளித்தது என்று. உண்மையிலே ஆமா இல்ல, இப்பெல்லாம் யாருமே பாடிட்டே குளிக்கிறதே கிடையாது. ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அண்ணன் ஃபோன் பண்ணுவாங்க, ஷூட்டிங் டக்குன்னு let me five minutes ten minutes, இப்படி ஆயிடுச்சு லைஃபு. இந்த மாதம் தான் நீங்கள் நின்று நிதானித்து என்ன பண்ண போறீங்க? லைஃப் என்ஜாய் பண்ண போறீங்க. காரணம், ஒன்று எட்டுக்குடையவன் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறான். அதே சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறான். ஏற்கனவே ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு இருக்கிறார். ஜூலை மாதம் முதல்ல ஜூலை மாதத்தை பெருமையை பார்த்துருவோம். ஜூலை மாதம் அப்படின்னா சாதாரண மாதம் கிடையாது. பழைய பலவிதமான வெர்சடைலான ஆட்கள்லாம் இந்த மாதம் இருக்கிறார்கள். யார் யார்? நெல்சன் மண்டேலா இருக்கார், அவர் பிறந்த மாதம் இது. கிரிக்கெட் வீரர் தோனி பிறந்த மாதம் இது. அப்படி வரிசையாக நிறைய பேரை சொல்லலாம். ஆ ஆர்டிஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உன்னி கிருஷ்ணன் சார், யார் பாடகர், அனுராதா மேடம் பாடகி, அவங்கெல்லாம் பிறந்த மாதம் இது. இந்த மாதிரி நிறைய ஒரு பெரிய லிஸ்டே போகும். ஜூலியஸ் சீசர் வரைக்கும் இந்த மாதம் தான் பிறந்திருக்கார். காதல்லாம் அதான் சொன்னேன், நீங்களே நீங்களே ஒரு காதலுக்கான தேவன் யாரு? சுக்கிரன். அவருடைய பசங்க நீங்க. எங்களுக்கெல்லாம் சுக்கிரன் அப்பா மாதிரி உங்களுக்கு அப்பா.
நீங்க இன்பில்டாவே லவ் பண்ண பிறந்தவங்க. அட ஏன் சார் கேட்குறீங்க நீங்க வேற, நான் லவ் பண்ண கதை. எல்லாருக்கும் ஒரு பிரேக்கப் இருக்கும் சார், அந்த கதையை விட்டுருங்க. ஜென்ரலா உங்க கேரக்டரை பத்தி சொல்றேன். ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது என்னெல்லாம் ஏற்படும்? இந்த ஜூலை மாதத்துல நான்கு பயிற்சிகள். ஒண்ணு, உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெறார், அதை நான் சொன்னேன் இல்லையா? அவர் ஆட்சி பெற்றதோடு இல்லாம ஒன்பதுக்கும் போறார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதியை சந்திக்கிறார். சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியும் மீட் பண்றாங்க. எங்க? ஒன்பதாம் இடத்துல. எங்க மீட் பண்றாங்கிறது ஒண்ணு இருக்கா இல்லையா? அப்போ ஒன்பதாம் இடம் என்பது நம்ம திரிகோணம்னு சொல்றோம். ஒன்பதாம் இடம் என்பது என்ன என்ன சொல்றோம்? பாக்யஸ்தானம்னு சொல்றோம், அதிர்ஷ்டம்னு சொல்றோம். நம்ம அப்பா இருக்கார், நமக்கு நல்லது பண்ண போறார். அப்பாவோட சேர்ந்து சித்தப்பாவும் சேர்ந்து நமக்கு ஹெல்ப் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் அப்பா ஸ்தானம், ரெண்டு பேரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்குது. அவரும் ஒரு அப்பா தாங்க, அது அப்பாவும் மாமனாரும் ரெண்டு பேருமா சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க. ரெண்டு பேரும் அப்பா தான். இவர் ஒரு டைமென்ஷன், இவர் ஒரு டைமென்ஷன். சுக்கராச்சாரியாரும் ஒரு ஆச்சாரியார் தான், அவரும் வந்து ஒரு குரு தான், அசுர குரு, இவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது சும்மா இருந்தா கூட வேலை வருங்க. சும்மா இருந்தா கூட வேலை வரும். நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், திண்ணை மேல உட்காந்துருங்க, வேலை வரும். அவ்வளோ நல்ல நேரம். ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வர வேண்டியதுதான், ஆனா இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். நிறைய பேர் கமெண்ட்ல என்ன போடுறீங்க, சார் சும்மா இதெல்லாம் உருட்டாதீங்க சார், உங்க வாய் நீங்க சொல்றீங்க எல்லாம் சொல்றீங்க சார். நல்லது சொல்லும் போது கூட நம்மளால அதை ஏத்துக்க முடியல. நம்ம மனசு ஃபுல்லா என்ன ஆயிடுச்சுன்னா, நமக்கு கெடுதல் நடக்குதுன்னு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டீங்க. இல்லை நண்பர்களே, நல்ல நேரம் வரும்பொழுது நல்லதும் நடக்கும். நம்ம ஒய்ஃபு தான் நம்ம ஒய்ஃபு தான் பயங்கரமா சண்டை போடுறாங்க, எல்லாம் பண்றது அவங்க தான். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரட்டுமே, அவங்க எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. இதுவும் உங்க ஒய்ஃப் தான். இவங்களுக்கு ரெண்டு குணம் இருக்கு. நீங்க இதை பத்தியே பேசிட்டு இருக்கக்கூடாது, அவங்க பண்ண சப்போர்ட்டை பத்தியும் பேசணும். அந்த மாதிரி தான் ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து அனுகிரகம் செய்யும் இந்த செஷனை பத்தி பேசுங்க. அப்போ பத்தாம் இடத்திலே, பத்துல யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா புதன் இருந்தார். அவர் வக்கரம் பெற்று ஒன்பதுக்கு போறார். அவர் யாரு? பன்னிரெண்டு கூடையவன். உங்களுக்கு பன்னிரெண்டு கூடையவன், விரையாதிபதி. விரையாதிபதி வக்கரம் பெற்று ஒன்பதாம் இடத்துக்கு போறார். சந்தோஷம், சூப்பர். ஏற்கனவே ஒன்பதுல அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியும் இருக்க, அவர்களோடு சேர்ந்து பன்னிரெண்டு கூடிய புதன் வக்கரம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் அமர, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? பன்னிரெண்டு கூடையவன் வக்கரம் ஆயிட்டா மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ். எப்படி? விரயத்தை தர தரக்கூடியவன் புதன், அவன் வக்கரம். வக்கரம்னா என்னன்னா சார், ரிவர்ஸா செயல்படுறதுன்னு அர்த்தம். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸா செயல்படுறது. பன்னிரெண்டு கூடியவன் ரிவர்ஸா செயல்பட்டா லாபம். லாபம் டேர்ன் டு நஷ்டம், நஷ்டம் டேர்ன் டு லாபம். ஒன்பதாம் இடத்துல வந்துடுறார். அப்போ பத்துல யார் இருக்கா? சூரிய பகவான் இருக்கார். இது ஒண்ணுதான் பிரச்சனை, இது ஒண்ணுதான் பிரச்சனை கன்னிராசிக்காரங்க மாதிரியே. ஏன்னா இந்த சூரியன் உங்களுக்கு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி.
இந்த பாதகாதிபதி பத்துல உட்காரும் பொழுது வேலையில ஏதாவது ரூமர்ஸ் வரும். வேலையில சார் இதெல்லாம் ஒரு பலனா சார், எந்த ஜாப்ல சார் ரூமர் இல்லை, அது அது புரிஞ்சிருச்சுன்னா ஓகே விட்டுருங்க. அது அது புரிஞ்சிருச்சுன்னா இதை சீரியஸ் எடுத்துக்காதீங்க, அவ்வளோதான். எந்த ஜாப்ல சார் ரூமர் வரும், எதில் சார் வராமல் இருக்கு, அது புரிஞ்சிருச்சுல்ல, ஓகே விடுங்க. அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருந்தாலும் அங்கே ரெண்டு பேர் வந்து உங்களை குறை சொல்லிட்டு போவான். ஏன்னா இவர்களுக்கு குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப பர்சன்டேஜ் கம்மி சார். ஒரு நிர்வாகம் இருக்குன்னா வேலை பார்க்கறது விரல் விட்டு எண்ணிடலாம். அப்படி ஒரு அஞ்சாறு பேர் வேலை பார்ப்பாங்க, மீதி பேர் இவங்க பார்த்த வேலையை அப்படி காபந்து பண்ணி நடத்துறவங்க. அதுக்கு அடுத்த மீதி இருக்க பத்து பேர் அவங்க சொல்றதை கேட்குறவங்க, அவ்வளோதான். இந்த அஞ்சு பேர் தான் பில்லர். அந்த பத்தாம் இடத்துல பதினொன்னு கூடிய பாதகாதிபதி சூரியன் வரும் பொழுது லீடர்ஷிப்ல ப்ராப்ளம் வரும். உங்களுடைய கைடன்ஸ் தப்புன்றுவாங்க. You take an wrong decision பாங்க. எப்படி இந்த முடிவு எடுத்தீங்க நீங்க, நீங்க எப்படி இந்த முடிவு எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. உங்க முன்னாடியே கேட்பாங்க. சார் உங்களுக்கு யார் சார் அந்த அதிகாரம் கொடுத்தது இந்த முடிவு எடுக்கிறதுக்கு என்று சொல்வார்கள். அப்ப என்ன பண்ணும், ஒரு பொய் கூட சொல்லக்கூடாது. என்ன பண்ணும், ஒரு பொய் கூட சொல்லக்கூடாது. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும், சார் இன்னைக்கு இப்படி ஆச்சு சார், இப்படி ஆச்சு, அவர் வந்தார் சார், இப்படி ஆச்சு சார், அப்புறமா வந்து நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டேன் சார், அப்புறம் இது மாதிரி பெட்ரோல் அலவன்ஸ் கேட்டார் சார், நான் தான் சார் கொடுத்தேன் சார், அது சார் இது சார், இந்த மாதிரிலாம். மார்க்கெட்டிங் வண்டி பைக் வேணும்னு சொன்னா சார், நம்ம தான் சார் ஹெல்ப் பண்ணோம், நம்ம பைக் எடுத்துகிட்டு போக சொன்னோம் சார். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மேனேஜர்கிட்ட மறைக்காம சொல்லுங்க. கம்பெனியை பைக்கை கொடுத்து விட நீங்க யாருன்னு கேட்பாங்க. இதுதான் பிரச்சனை, அதிகாரம். ஏன் நான் இந்த கொடுக்க உரிமை இல்லையான்னு நீங்க திருப்பி கேட்பீங்க. கொடுக்கலாம்ப்பா, என்கிட்ட ஏன் சொல்லலன்னு கேட்பாங்க. இந்த பேச்சு வளர்ந்துக்கிட்டே போகும். நீங்க டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு பேராசிரியர் ஒருத்தர் ஒரு சலூன் கடைக்கு போறாரு சார். சலூன் கடைக்கு போறாரு, அங்க வெயிட்டிங் நிறைய பேர் இருக்காங்க, உட்காந்துருக்காரு. பா காலேஜ் போகணும்பா, சீக்கிரமா எனக்கு இது பண்ணி விடு, கட்டிங் ஷேவிங்லாம் பண்ணி விடு என்று சொல்றாரு. இப்போ அந்த கொஞ்சம் வயசானவர் அவர். அப்போ அந்த கடைக்காரர் என்ன சொல்ற, இங்கே வாங்க சார், நீங்கள்லாம் வந்து இங்கே உட்காரலாமா, நீங்கள் எவ்வளோ பிஸியான ஆள், இங்கே பாருங்க, இது பேர் ட்ரிம்மர் கொடுத்துருக்காரு, இதை எடுத்து நீங்கள் இப்படி வந்து பேட்டரியில் ஓடும், இப்படி வச்சிங்கன்னா அதே ட்ரிம் பண்ணி விட்டுரும், வீட்லேயே வேலையை முடிச்சுட்டு வந்துருங்க, நான் என் கடைக்கே நீங்கள் வர வேணாம் விடுங்க, இது என் பரிசு சார்னு சொல்லி கொடு ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் கொடுத்துட்டார். சரி நீ ஒரு வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறாரு, ஒரு ஃபஸ்ட் டைம் கடைக்கு போனதுனால அவர் பண்ணிட்டார். அடுத்த வாரத்தில் இவரே ட்ரை பண்ணுறாரு. இப்படி வச்சு பண்ணும்போது அப்படி இழுத்து விட்டார். இழுத்து விட்டோன்னா இந்த இடமே சொட்டையாயிடுச்சு அப்படி ஃபுல்லாக. எப்படி பண்ணுறதுன்னு தெரில, வேகமாக வச்சுட்டார். அதை அது அதை வந்து இதாக வைக்கணும், நம்ம ஊர் பாஷையில் சொல்றதுனா சத்தமாக வச்சுட்டாரு. சத்தமாக வச்சதுனால ஃபேனை சத்தமாக வைப்பாங்க நம்ம ஊர்லலாம். அப்பா அந்த ஃபேனை சத்தமாக வைப்பா, அந்த மாதிரி இந்த ட்ரிம்மரை சத்தமாக வச்சுட்டார். வச்ச உடனே இவருக்கு வெக்கம் வந்துருச்சு. இங்கெல்லாம் சொட்டையானவுடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி எதையாவது ஒன்று பண்ணி இப்போ டிங்கரிங் பண்ணும்.
Patch work. அப்போ திரும்ப அங்கே போகிறார். அவர்கிட்ட போயிட்டு அந்த முடி திருத்த அந்த அழகு கலை நிபுணர்கிட்ட போகிறார். ஐயா அண்டே தம்பிங்க வா, இது இது பாரு, இந்த பக்கம் பாரு. என்னங்க ஐயா இப்படி பண்ணிட்டீங்க, எலி கடிச்ச மாதிரியே இருக்கே இதெல்லாம் சொல்கிறான். ஆமாப்பா, அந்த வீட்டில் ஒரு சின்ன பையன் ஒருத்தர் தான், அவன்கிட்ட கொடுத்தேன் பண்ணி விட்றான்னு அப்படி சத்தமாக வச்சு விட்டான், இழுத்து விட்டுருச்சு. பொய் சொல்கிறார். இவர் தான் பண்ணார், ஆனால் அவன்னு சொல்லி பொய் சொல்கிறார். அவன் என்ன பண்ணுறான், அந்த பையனை திட்டுறதா நினச்சிக்கிட்டு அந்த முட்டா பயலுக்கு சொல்ல மாட்டீங்களா, என்ன இப்படி பண்ணியிருக்கான், ஒரு பேராசிரியர் நீங்கள், உங்கள் மேலே ஒரு பொறுப்பு வேண்டாமா, அவனுக்கெல்லாம் அறிவே இல்லை சார், இதனால தான் சார் ஆச்சா போச்சு ஏகவசனம் திட்டுறார். இவர் பொறுத்து பொறுத்து பார்க்குறார், இவன் முன்னாடி திட்டிக்கிட்டே இருக்கான் அவன். அந்த பையன் பேர் என்ன சார், அவன் அறிவு கெட்டவன் இப்படிலாம் சொல்றார். அப்போ இவர் என்ன சொல்ற, ஒரு கட்டத்தில் தாங்க முடியல அவரால், இப்ப நிறுத்து, நான் தான் இதை பண்ணேன் அப்படிங்கிறார். சார் இதை ஃபர்ஸ்டே சொல்லக்கூடாதா சார், வேற எவனோ பண்ணான்னு நினச்சி தான் சார் இவ்வளோ நேரம் திட்டிகிட்டு இருந்தேன். அப்போ இந்த பேராசிரியர் ரியலைஸ் பண்ணி நினைச்சாராம், நான் சொன்ன இந்த ஒரு பொய்னால நான் சொன்ன இந்த ஒரு பொய்னால என்னையே என் முன்னாடியே நிற்க வச்சு திட்டுறாங்க, என்னையே என் கண்ணு முன்னாடியே திட்டுறாங்க. நான் இதை உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்தா அவன் என்ன பண்ணிட போறான்? ஸோ இவ்வளவுதான் துலாம் ராசிக்காரர்கள் நிர்வாகத்திடம் எதையும் மறைக்காமல், வீட்லேயும் எதையும் மறைக்காமல், எங்க அங்கே போயிட்டு வந்தீங்களா, ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்க, ஆமாம் அவன் குழந்தைக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள் மொய் வச்சுட்டு வந்தேன், எப்படியும் திட்டுவிடும், இது ரொம்ப முக்கியம், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் திட்டுவாங்க, விட்டுருங்க. ஆனால் மறைக்காதீங்க. மறைச்சிங்கன்னா நாளைக்கு இது மிகப்பெரிய கேஸ் ஆகிடும். ஸோ அப்போது துலாம் ராசிக்காரர்கள் டிரான்ஸ்பரன்சி மேனேஜ் பண்ணுங்க. என்ன செய்யணும், இந்த தொழிலில் பிரச்சனை வராமல் இருக்க, ரூமர் வராமல் இருக்க, ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்கணும். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, சூரியனுடைய காயத்ரி, சூரியனுடைய விஷயம் பாஸ்கராய வித்மஹே, நான் அதெல்லாம் பாருங்க, அதில் காயத்ரி வரும், சூரியனுடைய இதெல்லாம் வரும், சூக்தங்கள்லாம் வரும். அவங்கவுங்க தெரிஞ்ச காசு நீரலை நிற்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. எப்படி வேணா சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க, சமஸ்கிருதத்துல சொல்லுங்க, சூரியனுக்கு புரியும். டெய்லி சூரியனை பாருங்க, இப்படி வணங்குங்க. சென்னையில் இருக்கிறவங்க இங்கே ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் போங்க. அங்கே போனீங்கன்னா சூரியன். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கவங்க சூரியனார் கோயில் போங்க. இது ரெண்டும் போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலிதமாகும். அல்லது சிவபெருமான் முன்னாடி சூரியனும் சந்திரனும் எழுந்தருளி இருப்பாங்க. அப்படி சூரியன் இந்த பக்கம், சந்திரன் இந்த பக்கம். சிவ சிவனுக்கு முன்னாடி அங்கே போய் அங்கே இருக்கிற சூரியனுக்கு சிகப்பு கலர் வஸ்திரம் சாத்தி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி ஒரு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபடுங்க. அங்கே இருக்கிற சூரியனை, சிவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற சூரியனை வழிபடுங்க.
இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நூற்றுக்கணக்கான கால்கள் வந்து கொண்டிருந்த இடத்துல ஆயிரக்கணக்கான கால்கள் வந்து கொண்டிருக்கிறது. உலக நாடுகளில் இருப்பவர்கள் அனைவரும் IBC விரும்புகிறார்கள், அழைக்கிறார்கள். என்னை கனெக்ட் பண்ணுறது தான் உலகத்திலேயே ரொம்ப ஈஸி, என் கூட பேசுறது தான். ஏன்னா அடுத்த ஐந்தாவது நிமிடம் நமக்கு தகவல் வந்துடும். அடுத்த ஒரு மணி நேரத்தை நான் கூட டக்கல் சிஸ்டமில் பேசிடலாம். ஆடியோ காலோ வீடியோ காலோ ஃபேமிலி ஜாதகமாக நீங்கள் உங்கள் ஒய்ஃபு குழந்தையோட சேர்ந்து ஹாப்பியாக பாருங்கள். உங்களை நான் கைட் பண்ணுறேன். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். IBC Bakthi டாட் காம் இணையதளத்தில் போயும் என்னை புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.